நாம சாப்பிட்றதுக்கு முன்னாலங்க எப்பயுமே கூடுமானவரை கைகால் முகம் கழுவிட்டு சாப்பிடுங்க மேடம். கைகால் முகம் கழுவிட்டு சாப்பிடுங்க. ஏன் அப்படிங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாங்க. ஏன் கைகால் முகம் கழுவணும் அப்படின்னா, பொதுவா உங்க உடம்பு உள்ள நீங்க சாப்பிட்ட சாப்பாடு ஒழுங்கா செரிமானம் ஆகணும் அப்படின்னா பனிரெண்டு ராஜ உறுப்புகள் ஒரே சமயத்தில் செயல்பட வேண்டும். அந்த ராஜ உறுப்புகளை தூண்டுவதற்கான வர்ம புள்ளிகள் இந்த கையிலையும் இந்த கால்லையும் முகத்திலையும் தான் இருக்குது. இப்ப கை காலை அப்புறம் பேசிடலாங்க. இப்ப முகத்துக்கு ஈஸியா புரிய வச்சிடலாங்க. பாருங்க, கை கால் முகம் கழுவுனீங்கன்னா எப்படி நீங்க உணர்றீங்க மேடம்? ஃப்ரெஷ்ஷா உணர்வோம். பன்னெண்டு உறுப்பு ஒரே சமயத்துல வேலை செய்யும் போது நீங்க ஃப்ரெஷ்ஷா தான் உணர்வீங்க. ஒண்ணுங்க. அப்போ நம்ம உடம்புல உள் உறுப்புகள் எடுத்துக்கலாங்க. ராஜ உறுப்பு ஒன்று ரெண்டு உறுப்பு இப்ப நம்ம சொல்லலாங்க. கிட்னி எடுத்துக்கலாமாங்க மேடம்? கிட்னி நம்ம உடம்புல குறிப்பா முகத்துல எந்த உறுப்பு மாதிரி இருக்குது சொல்லுங்க? கரெக்டுங்க. கிட்னியினுடைய வெளி உறுப்பு தாங்க என்னது? காது. ஒருத்தருக்கு ஒரு காது பெருசாவோ அல்லது சிறுசாவோ இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்க, அவங்களுக்கு ஒரு கிட்னி பெருசா இருக்கும் சிறுசா இருக்கும். நான் சொல்றது சயின்ஸுங்க. ரெண்டுங்க, நுரையீரல், லங்ஸ். லங்ஸ் மாதிரி நம்ம உடம்பு முகத்துல எந்த உறுப்பு இருக்குதுங்க? மூக்குங்க. மூக்கு. லங்ஸ்ல ஒரு பிரச்சனைன்னா எங்க தெரியுங்க? மூக்குல தெரியும். அப்ப லங்ஸுடைய வெளியுறுப்பு தான் என்னது? மூக்கு. அதே மாதிரி உங்க உதடை சேர்த்தி வச்சுக்க, உங்க உதடும் உங்க மண்ணீரலும் ஒரே மாதிரி இருக்கும். உதடை சேர்த்தி வச்சா மண்ணீரல். அதே மாதிரி உங்க கண்ணும் உங்க கல்லீரலும் ஒரே மாதிரி இருக்கும். கல்லீரலுடைய வெளியுறுப்பு தான் என்னது? கண்ணு. கல்லீரல்ல பிரச்சனை அப்படின்னா கண்ணுல தெரியும். நைட்டு சாராயம் குடிச்சிட்டு வந்துடுவாங்க, அவங்க பாட்டுக்கு தூங்கிடுவாங்க. காலையில பாருங்க கண்ணெல்லாம் சமந்துருக்கும். ஏன்னா கல்லீரலுக்கு ஓவர்லோடு, காலையில தெரியும் கிளியரா. அதே மாதிரி ஒழுங்கா தூங்கலை அப்படின்னா கல்லீரல் பாதிக்கும். கண்ணாடி போட்டுக்கிற அத்தனை பேர்த்துக்குமே பிரச்சனை கண்ணு இல்லைங்க, கல்லீரல். பயப்பட வேண்டாங்க, பயப்பட நான் அது சின்ன ஃபார்முலா சொல்லிடுறேன். உடம்புல லங்ஸுக்கு ஒரு வேலைங்க, ஹார்ட்டுக்கு ஒரு வேலை, இது மாதிரி பல உறுப்புகளுக்கு ஒரு வேலை ரெண்டு வேலை இருக்கும். ஆனா உடம்புலயே பெரிய உறுப்பு எதுன்னு கேட்டீங்கன்னா கல்லீரல். அந்த உறுப்புக்கே பேர் என்னங்க? கல்லீரல். ஸ்ட்ராங்கான உறுப்பு. கல்லீரலுக்கு மட்டும் ஐநூறு வகையான வேலை இருக்குதுங்க.
உடம்புல கல்லீரல் சக்தியோட இருக்கணும் அப்படின்னா தூக்கத்தை சரி பண்ணிக்கணும். யார் யாரெல்லாம் தூக்கம் கம்மியா ஆறு மணி நேரத்துக்கு கம்மியா தூங்குறாங்களோ அவங்களுக்கு இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, நூத்தி இருபது வயசுலாம் இல்லைங்க, அறுபது வயசை தாண்டினாலும் ஆச்சரியம்தான். அப்போ கை கால் முகம் கழுவி சாப்பிட்றதுனுடைய பர்பஸ் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த கையை எடுத்துக்கங்க, இந்த விரலுக்கு என்ன பேருங்க மேடம்? மோதிரம் கண்டுபிடிக்காததுக்கு முன்னால இப்படி யாரும் கேள்வி ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டதுல இல்லைங்க மேடம். மோதிரம் கண்டுபிடிக்காததுக்கு முன்னால இந்த விரலுக்கு என்ன பேருங்க? இதுக்கு பேர் பெருவிரல், ஆள்காட்டி விரல், நடு விரல், மோதிர விரல், சுண்டு விரல். மோதிரம் கண்டுபிடிக்காததுக்கு முன்னால இந்த விரலுக்கு என்ன பேர்? பாருங்க, மூச்சு பயிற்சி யோகால செய்யறதுக்கு பயன்படுத்தும் போது இது பக்கத்துல தான் இருக்குங்க, சௌரியமா தான் இருக்குது மூச்சு பயிற்சி செய்யறதுக்கு. ஏன் இதை பயன்படுத்தாம இதை பயன்படுத்துங்கன்னு சொல்றாங்க? ஏன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு பேரு என்னங்க மேடம்? இருதய விரல். இப்ப இந்த இடத்துல நம்ம மோதிரம் போடும்போது இருதய இந்த இடத்துல ஒரு அழுத்தம் இருக்குது, இருதயம் ஒழுங்கா இயங்கும். மோதிரம் ரெண்டு விரலையுமே தான். ஆமாங்க, இருதயத்தை நாம சிமுலேட் பண்றதுக்காகத்தான் நாம மூச்சு பயிற்சி இந்த விரலை பயன்படுத்துங்கன்னு சொல்றாங்க. இங்க மோதிரம் விரல் மோதிரம் போட சொல்றாங்க. சோ இருதய விரல். அப்போ இப்படி இந்த கையிலையும் பாயிண்ட் சொல்றேங்க. நிறைய எல்லா எல்லா உறுப்புகளும் இந்த பாயிண்ட்ஸ் இருக்கு. கரெக்டாக குறிப்பிட்டு நம்ம காட்டுறதுங்கிறது சிரமமா இருக்கு, காலையும் சிரமமா இருக்கு. குறிப்பிட்டு நம்ம படம் போட்டு காட்டலாம். பட் அந்த வசதி இப்போ இல்லாதனால உங்களுக்கு முகங்கிறது ஈஸியாக சொல்லிட்டேன் உங்களுக்கு. இப்படி நம்ம உள் உறுப்புகளைய இயக்கிறதுக்கான வர்ம புள்ளிகள் இந்த கையிலையும் கால்லையும் முகத்திலையும் தான் இருக்கு. இப்ப நீங்க முகத்தும் கை கால் முகம் கழுவும் போது என்ன நடக்குதுங்க? இப்படி எல்லாத்தையும் இப்படி தேய்க்கிறீங்களா? கையினா முழங்கையிலேருந்து இங்க வரைக்கும் கழுவணும், கால்லாம் இங்கிருந்து இங்க வரைக்கும் கழுவணும். அப்ப எல்லாத்தையும் தேய்க்கும் போது அந்த உறுப்புகள் பூரா என்ன ஆயிருதுங்க? தூண்டி விட்டுரும். இப்ப நீங்க சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ட சாப்பாடு ஒழுங்கா செரிச்சு அந்த சாப்பாட்டுல உள்ள சத்து உறிஞ்சி உடம்புக்கு நல்ல ரத்தமாக மாறும். ஒன்னாயிடுச்சாங்க மேடம்? அப்ப கை கால் முகம் கழுவிட்டு சாப்பிடலாமா கூடாதாங்க மேடம்? சார் நான் இங்க ஸ்கூலுக்கு வந்துடுறேன் சார், மூஞ்செல்லாம் கழுவுனா போட்டுக்கிட்டு எல்லாம் வச்சிருக்கேன், எல்லாம் களைஞ்சிருங்க சார். முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. வீட்டில் இருக்கும்போது முயற்சி பண்ணுங்க. அட்லீஸ்ட் ரெண்டு கைவாவது கழுவுங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு முன்னாடி பாத்ரூம் கை கால் மட்டும் கழுவிட்டு வாங்க. இந்த மாதிரி எவ்வளவு முடியுதோ என்ற வரை நாம இந்த வழிமுறைகளை பின்பற்றினா போதுங்க மேடம். ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா இதெல்லாம் மெனக்கெட்டு தான் ஆகணும். நான் என்னங்க மேடம் ஏதாவது கம்பசூத்திர வேலையை பல்ட்டி அடிங்க, இப்படி வளைங்க அப்படி வளைங்க, சாதாரண விஷயம் இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயங்க. இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியுங்க. நீங்க ஒண்ணுல ஒரு இருபத்தி ஒரு நாள் சொன்னதை ஃபாலோ பண்ணி பாருங்க மேடம். அதற்கப்புறம் நீங்க ரிசல்ட் சொல்லுங்க. நீங்க என்ன உடம்புல மாற்றம் ஏற்படுதுன்னு ஒவ்வொன்றா சொல்லலாம்.